Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு தாகூரின் பேனா, ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் இல்லையா, அவருடைய சைல்ட்ஹுட் டேஸில் நடந்த ஒரு கதையை பார்க்கலாம். உலகின் மிகச்சிறந்த எழுத்தாளர் ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய குழந்தை பருவ நினைவுகளை தனது எழுத்துக்களிலிருந்து மிகவும் அழகாக வெளிப்படுத்தியுள்ளார். அதை படித்து அந்த சூழ்நிலையில் சில காலம் வாழ்வோம். எங்களுடைய வீடு மிகவும் பெரியதாக இருக்கும். அதை சுற்றியுள்ள வீடுகளும் பெரிதாக இருந்தன. பல வீடுகளின் மாடிகளும் நெருக்கமாக இருந்தன. பக்கத்து வீட்டு சிறுவர்கள் மாடிகளின் மீது ஏறி பட்டம் பறக்க விடுவார். வண்ணமயமான பட்டங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். பட்டங்களுக்கு இணையாக பறக்கும் பறவைகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த பறவைகள் எங்கள் பட்டங்களுடன் போட்டியிடுவது போல இருந்தன. அந்த நாட்களில் பறவைகளை வளர்ப்பதில் மக்கள் அதிக ஆர்வம் காட்டினர். ஒவ்வொரு வீட்டின் முன்பகுதியின் முற்றத்தில் பல கூண்டுகள் தொங்கவிடப்பட்டு இருந்தன. கூண்டுகளில் வண்ணமயமான பறவைகள் கத்திக்கொண்டும் பறந்து கொண்டும் இருந்தன. பறவைகள் அகலமான நீல வானத்தில் பறப்பதைத்தான் நான் விரும்புவேன். எனது வீட்டில் அண்ணியும் அவர்களது தோழிகளும் பறவைகளை வாங்கி வளர்ப்பது பற்றி பேசிக்கொண்டிருந்தனர். பறவைகளை வாங்கி கூண்டில் அடைத்து வளர்க்க வேண்டாம் என்று நான் என் அண்ணியிடம் கெஞ்சினேன். அப்போது நான் 9 வயது குழந்தையாக இருந்தேன். அதனால் யாரும் என் பேச்சை கேட்கவில்லை. என் அண்ணி 4 வண்ணமயமான பறவைகளும் ஒரு புதிய கூண்டையும் வாங்கி வந்தார். கூண்டில் உள்ள பறவைகள் கத்திக்கொண்டே இருந்தன. அண்ணி அதை பார்த்து சிரித்து கொண்டே அந்த சிறிய பறவைகளை புகழ்ந்தார். ஆஹா, என்ன அழகான பறவை! வீட்டில் உள்ள அனைவரும் அப்பறவைகளைக் கண்டு மகிழ்ச்சியாக இருந்தனர். ஆனால் நான் மட்டும் சோகமாக இருந்தேன். நான் என் அண்ணியிடம், நீங்கள் ஏன் இந்த பறவை கூண்டில் அடைத்து சித்திரவதை செய்கிறீர்கள் என்று கேட்டேன். சின்ன வயதில் இவ்வளவு அதிகமாக பேசாதே, உன் வயதிற்கு ஏற்றாற் போல பேசு என்று திட்டினார். நீ பெரியவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாம். உன் நண்பர்கள் மாடியில் பட்டம் விடுகின்றனர், அவர்களுடன் சேர்ந்து பட்டம் விடு என்று கூறினார். நான் கவலையுடன் இந்த பறவைகளை எப்படி விடுவிப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு நாள் அதற்கான வாய்ப்பு கிடைத்தது. என் அண்ணி அவர்கள் தோழிகளுடன் திரைப்படம் பார்க்க சென்றார். நான் அவரது அறை வழியாக கூண்டு இருக்கும் இடத்திற்கு சென்றேன். மெதுவாக பறவை கூட்டினை திறந்தேன். பறவைகள் பயந்தன. நான் அவைகளை கையில் எடுத்து பறக்க விட்டேன். அண்ணி ஆர்வத்துடன் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது கூண்டில் பறவைகள் இல்லை. அதை பார்த்து கோபமடைந்து மற்ற குடும்ப உறுப்பினரிடம் என்னை பற்றி புகார் செய்தார்.
அனைவரும் நான் செய்தது தவறு என்று என்னை திட்ட ஆரம்பித்தனர். பறவைகளை விடுதலை செய்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்ததால் அவர்கள் திட்டுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தேன். இதே போல அனைவரின் வீடுகளிலும் கூண்டுகளில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பறவைகளை நான் விடுதலை செய்து நீல வானில் அவை பறப்பது போல நான் கற்பனை செய்ய ஆரம்பித்தேன். இது ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய லைஃப்பில் நடந்த ஒரு கதையை நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னுடைய சேனல் Sai Patasala ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.